ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் 3 ஏக்கர் தோட்டம். பாளையம் டு தோகமலை செல்லும் மெயின் ரோட்டிற்கு அருகில் உள்ளது. 3 ஏக்கர் அப்படியே சதுரமான இடம். அருமையான செம்மண் பூமி. விவசாயத்துக்கு சூப்பரான மண்ணுங்க. தேக்கு மரம், தென்னை மரம் ஒரு 20 தென்னை மரம் இருக்குதுங்க. வீடு ஒன்று இருக்குதுங்க குடியிருக்கிறதுக்கு. போர் ஒன்று இருக்குதுங்க. போர் ஒன்று போட்டிருக்காங்க. போரில் அருமையான நல்ல தண்ணி. தென்னை மரம் ஒரு 15-20 மரம் இருக்குதுங்க. ஃபின்சிங் வேலி ரெண்டு சைடு கம்பி வேலி இருக்குதுங்க. மேற்கால பக்கம் கம்பி வேலி. ஃப்ரீ சர்வீஸும் இருக்குதுங்க. இடம் அருமையான செம்மண் பூமிங்க.
இடம் அருமையான செம்மண் பூமிங்க.
சதுரமான இடங்க, அப்படியே சதுரமான இடம். இடம் எங்கே இருக்குதுன்னா கரூர் மாவட்டம் பாளையம் டு தோகமலை செல்லும் மெயின் ரோட்டிற்கு அருகில். போர்லேருந்து டைரெக்டாக தண்ணி வருதுங்க. குடியிருக்கிறதுக்கு வீடு இருக்குது. பண்ணையாள் வேலை செஞ்சாக்கா வீட்டில் தங்கிக்கலாம். இடத்துக்கு வர்ற பாதைங்க இது. தோட்டத்திலிருந்து பாதை தார் ரோட்டுக்கு ஒரு 100-150 அடி வருங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டுக்கு வந்துடுறேங்க. இடம் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க.